நீண்ட பார்வையும் பார்வை நன்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையை கேட்கொள்ளும் வெள்ளெடுத்து விளையாடு வடுவர் குலமகனை வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாட உயிர் குணத்தவரே வருக. பறவைகளில் கருண் போல, விலங்குகளில் சிங்கம் போல, பாம்புகளில் அனந்தன் போல விளங்குபவரே வருக வருக. ஆயுதங்களின் வஜ்ராயுதம் போல, தேவர்களின் இந்திரனை போல, சேனாதிபதி முருகனை போல தோற்றம் அளிப்பவரே வருக வருக. இருந்துட்டாலும் தாங்கள் மானை தேடி வந்ததாக தெரிவித்தார்கள். கட்டுக்காவல் வந்து காவல் இருக்கிறோம். நீங்க தேடி வந்த மான அண்ணனும் பார்க்கல, தோழியும் பார்க்கல, நானும் கூட பார்க்கல. இருந்தாலும் மான் எப்பேற்பட்ட மான் தேடி வந்தீங்களா, விரட்டி வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா, அல்லது துரத்தி வந்தீங்களா? உங்க மானுக்கு என்ன பெருமை, உங்க மானுக்கு என்ன சிறப்பு அப்படின்றத எடுத்து சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம்.
வந்தார வரவேற்பது வந்தமிழ் நாடு. அப்படி வரவேற்ற தலைவியை வருகை, இடத்திற்கு முதல்வியை வருகை என்ற தங்களை வரவேற்ற போதிலும் வெள்ளிமலைக்கு சொந்தக்கார மறுபடிகள் அழகான ஒரு குட்டி மான் கூட்டத்திலே, அழகான அந்த மான் கூட்டத்தில் அந்த குட்டியை பார்த்த உடனே மானோட நானோட நானோட மானோட அப்படின்னு வந்ததுனால இடத்திற்கு தலைவன்ற முறையில் உங்கள்ட்ட அனுமதி கேட்டு பிடிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னுடைய மான் எப்படி மான் அப்படின்றத எண்ணத்தின் அடிப்படையில் எடுத்துரைத்தாலும் கூட எப்படி தெரியுமா என்னுடைய மான் அப்படின்றத?
எப்பேற்பட்ட மான் சொல்லுப்பா.
அழகிய மான் ஒன்று நின்றதே அங்கே,
என் தம்பி பாக்குறேன்.
அதை நானும் பார்த்ததால் புறத்தினே நின்றேன். புகுந்ததும் வனத்திலே மறைந்ததே இங்கே, கைபிடிக்கவே துடிக்கிறேன் மறைப்பதே வள்ளி பொண்ணு. குட்டி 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 இருந்தா பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன், இருந்தா பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். இந்த மான அழைச்சிக்கிட்டு வெள்ளி மலை கிளம்புறேன், இந்த மான அழைச்சிக்கிட்டு வெள்ளி மலை கிளம்புறேன். இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன்.
இருந்தா பிடிக்கிறேன், சம்மதிச்சா அழைக்கிறேன்.
மானு இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது,
நானு இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது.
மானு இருக்குது என்ன பார்த்து பார்த்து சிரிக்குது. கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி ரகசியமா கண்ணால காட்டுது. இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். காட்டுல வளர்ந்தது இது பல பலன்னு இருக்குது,
நாட்டில வந்து தல தலன்னு இருக்குது, பளபளன்னு இருக்குது, குழுகுழுன்னு இருக்குது.
இது பல பலன்னு இருக்குது, இது குழு குழுன்னு இருக்குது, இது முழு முழுன்னு இருக்குது.
ஓஹோ,
காட்டுல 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 வளர்ந்தது இது தல தலன்னு, இது பல பலன்னு, இது கொழு கொழுன்னு, அட முழு முழுன்னு, அட பல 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 தல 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 கொழு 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 அட முழு முழுன்னு முழு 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 பல பல தல தல கொழு கொழு மழுமலு காட்டுல காட்டுல வளர்ந்தது இது தலை தலைன்னு இருக்குது. கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி ரகசியமா கண்ணால காட்டுது. இருந்தா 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 கொடுக்கிறேன், சம்மதிச்சா நினைக்கிறேன். அழகான தீர்மானம், அற்புதமான மானை.
என்னப்பா என்னப்பா
இந்த மானை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வருமா?
அப்படியா?
அழகுன்னா அழகு, இப்படிப்பட்ட அழகு.
குட்டி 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 கட்டிக்காரத்தனமா சுட்டித்தனமான ஒரு பேச்சு, அருமையான பாடல், நல்லதொரு தீர்மானம். மானுங்க தான் இருக்கா?
இங்க என் பக்கத்துல, இங்க பக்கத்துல நிக்குது நிக்குது.
எங்க இருக்கு? மான் இல்ல. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வெள்ளிமலையில இருந்து வேள்விமலை சாரல்.
வெள்ளிமலை என்ன மலை? வேள்விமலை சாரல்.
அம்மா சாரல் என்றால் ஓரம்.
சாரல் என்றால் அப்படியா?
அம்மா வேள்வி என்றால் யாகம், முனிவர்கள்.
வேள்வி என்றால் யாக வளர்க்கக்கூடியது. முனிவர்கள் வரக்கூடிய இடத்துல உமக்கு என்ன வேலை?
அழகான என் மான்குட்டி வந்து நிக்கிறதுனா நிக்கிறேனே, நிக்குதுமா?
மான்குட்டி இல்லப்பா, இல்லன்றல.
நிக்குதுங்கன்றல.
இல்லாத பொருள் இருக்குன்னு சொல்ல அவசியம் என்ன இருக்கு?
இல்லாத ஒரு பொருளை தேடி அவசியம் எனக்கு இல்ல.
வராத ஒன்று இருக்குன்னு சொல்ல அவசியம் என்ன இருக்கு?
வராத ஒரு பொருளை தேடி வரணும் அவசியம் எனக்கு இல்ல.
தம்பி நீங்க கிளம்புங்க, போயிட்டாங்க. மான் இல்ல, போயிட்டாங்க.
வாங்க அம்மா, வாங்கம்மா போவோம்.
போயிட்டு வாயா.
வாங்கம்மா, வாமா வாமா மான தாமா தாமா.
மான் இல்லைன்றல. ஏ
வாமா வாமா.
ஏமா நீங்க விட்டு இல்லைன்னு சொல்லாம இல்லைங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லாங்க.
வேற ஒண்ணும் இல்ல. நானும் எத்தனையோ கிறுக்க பார்த்திருக்கேன். காக்கு இருக்கு, அரைக்கு இருக்கு, முக்காக்கு இருக்கலாம். இன்னைக்கு தான் முழு கிறுக்க பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இன்னைக்கு தான் முழுக்க இருக்கு உண்மையாவே பாக்குறீங்க.
சரி அதெல்லாம் சரி. அது கையில என்னப்பா பேரு?
கணை சிலிமுகம்.
கணைக்கு மாற்று பேர் இல்ல, சிலுமுக கணையா?
ஆமா, காந்த சக்தி ஈர்ப்பு விசை.
தன்மை,
இதை காமிச்சு நீட்டுனா
அதனுடைய தன்மை எத்தனை தன்மை?
எது எதை கேட்டீங்கன்னா மூணு இருக்கு.
இது சிலுமு மூன்று தன்மை.
அம்மா அதாவது கோரம், அகோரம், காந்தம் இழுக்கக்கூடியது.
மூன்று தன்மை என்ன? கோரம், காந்தம். கோரம், அகோரம், காந்தம்.
அம்மா
காந்தம் என்றால் குறிப்பிட்டு சொல்ல போனா காந்தம் கவரக்கூடியது, காந்த சக்தி உடையது, ஈர்ப்பு விசை உடையது.
அம்மா வச்சா ஒட்டிக்கிறேன். ஈர்ப்பு.
அப்பேற்பட்ட பொருளை கையில வச்சிருக்கேன்.
ஆமா, ஏமா உனக்கு உங்களுக்கு என்ன அசிங்கம் பண்ண நினைக்கிறீங்க?
நீ ஆம்பளை பிள்ளைன்னு ஊருக்குள்ள சொல்லாத, அசிங்கமா இருக்கு. கையில உள்ளது சிலுமுக கணை காந்த சக்தி உடையதுன்றீங்க. அப்பேற்பட்ட பொருளை கையில வச்சு உங்க மான் குட்டிக்கு நேரம் ஒரு நீட்டு நீட்டி உங்க சிலிமுக கணைய, உங்க மான் குட்டிக்கு நேரம் உங்க சிலிமுக கணைய ஒரு காட்டு காட்டி, ஓ மானை பிடிக்க பக்கு இல்ல, ஓ மானை பிடிக்க துப்பு இல்ல, ஓ மானை பிடிக்க விதி இல்ல, உனக்கு எதுக்கு வீரவசனம் கேக்குது காலையில?
அட அப்படின்னு மானை பிடிக்கிறது வக்கல் இல்லாம வழி இல்லாம துப்பு இல்லாம வந்து நிக்கல.
சரி ஆர்வம் தொழில் பண்ண,
இந்த மானை எப்ப பிடிக்கணும், இந்த மானை எப்படி பிடிக்கணும், இந்த மானை எப்படி எல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு
தொழில் பண்ண ஆர்வம் ஆச்சவாட்டுக்கு கொஞ்சம் இருந்தேன். சொல்லுப்பா.
நேரங்காலம் பார்த்து நல்ல நேரத்துல உரிய நேரத்துல நான் பிடிச்சேன்னு வச்சுங்களேன்,
நேரங்காலம் பார்த்து பிடி. நேரங்காலம் பார்த்து பிடிக்கிற அளவுக்கு நீ பராசர முனிவர.
நான் பிடிச்சிட்டேன்னு வச்சுங்களேன், இந்த மான் நினைக்கும் இந்த ஒரு பிடிக்காத தனியா இவ்வளவு நாளா காத்திருந்தேன்.
என்னது நாயோட ஆசை பீயோட வரைக்கும் தான்.
பன்றியோட ஆசையோட அதோட தான் இருக்க.
இந்த நக்கிற நாயும் கொத்துற கோழி அது வேலையை தனிச்சு.
கோழி என்ன பண்ணு, சேவலை பார்த்த உடனே பின்னாடி வருதான்னு திரும்பி திரும்பி பார்க்குமா. அந்த சேவலை வந்து தலையில ஒரு குத்து குத்த உடனே ஆகா இதுக்காக தானே அவங்க விளக்குக்கு என்ன ஊத்துறான்னு எரியும் தெரியும்
அடே அப்பா இலக்கணம் படிச்சேன் வழக்கண்ண நிப்பாட்டியா? முத மானை பத்தி தெரியுமில? மானைய பத்தி தெரியுமில? வேட்டைக்கு வேட்டையை பற்றி தெரியும். வேட்டையில எத்தனை வகையான வேட்டை?
ஐவக வேட்டை, மகாமண்டலம் பிரத்யாக பைசாசம் என்று சொல்லக்கூடியது.
ஆளிடம் மண்டல மகாமண்டலம் ஐவகை வேட்டை இருக்கு.
ஆமா,
ஒரு தாய் முதன் முதலில் தன் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்த வேட்டை என்ன வேட்டை?
கன்னி வேட்டை.
கன்னி வேட்டை.
அம்மா கிடையாது.
கன்னி வேட்டைன்னா பொம்பளை வேட்டையா?
கன்னி வேட்டைன்னா பெண் வேட்டை நினைக்கிறீங்க நீங்க, அது கிடையாதுமா.
சரி.
கன்னிமார்கள் சொல்லுவாங்க இல்லையா? யாரு எங்க கன்னிமார்கள் அப்படின்னா கன்னிச்சாமி எந்த ஐயப்பமார்கள் இருக்காங்க இல்லையா?
கன்னி மார்கள் அப்படியா? கன்னிச்சாமின்னு சொல்லுவாங்க. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு முதன் முதலில் மாலை அணிந்து போறவங்களும் கன்னிச்சாமின்னு சொல்லுவாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அப்ப
மானை பத்தி தெரியும், வேட்டையை பத்தி தெரியும், மானுக்குரிய அங்கலட்சண அடையாளம் தெரியுமா?
தெரியும். அங்கம் லட்சமும் அடையாளம்.
சொல்லி தொலையா, எப்பதான் சொல்லுவேன்.
சிற்றின்பம் பேரின்பம். பேரின்பத்தோட எப்படி சொல்ல தெரியுங்களா? நீங்க அடிக்க நினைக்கிறீங்க, நான் பிடிக்க நினைக்கிறீங்க.
உனக்கு போதுன்ற அளவுக்கு முடிச்சு தரேன், சொல்லும் போது
யார் நிக்க வரல, நான் பிடிச்சு நினைச்சீங்களே, உங்களால முடியாதுமா. அதைத்தான் சொல்றேன். ஆர்வம் இருக்கு, ஆர்வம் காலையில வந்து உடனே எப்படி ஆர்வம் இருக்கிறது
உனக்கு ஏன் ஆர்வம் இருக்கலாம், ஆர்வமே கோளாறாயிடக்கூடாது, சரியா?
அப்படியா?
ஆமா, தினமும் நிறைய இருக்குல்ல.
காயாத கனல் பாயே,
கட்டு முட்டா வாங்க, கட்டு முட்டா கேட்டுக்காங்க.
காயாத கனல் பாயே, கவனேந்தி விளையாடும் கலையினமே. ஆ, ஆ, காயாத கனல் பாயே, கவனேந்தி விளையாடும் கலையினமே. தேயாத நிலவு போல் தெய்வீக ஒளி வீசும் கலை செல்வமே. தாயாகி மாமனை கண்டது போல் புன்னுருவல் செய்தாலும் தலை சாயாத மான் நல்ல ஜாதி மான். ஆ, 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 பாயாத மான் தலை சாயாத பாயாத மான் தலை சாயாத மான் பாயாத மான்
தலை சாயாதமா
காலை வனமாய் செழித்தாலும் புள்ளி பாயாத மான்.
கட்டு முட்டா வாங்கடான்ட்டாங்க, கட்டு முட்டா
கற்பனை கட்டாத ஒரு அற்புத புதுமையோடு காலத்தில் அயலுக்கு கண்டி பருவமோடு பாயாத மான். கலையில் படாத நிலையிலே மெய் காதல் உலாவும் மலையிலே, கலையில் படாத நிலையிலே மெய் காதல் உலாவும் மலையிலே, உள்ளம் கனியவே மனமகிழவே பல தினத்தை மறந்து வனத்தில் வசி பாயாத மான்.
காவண வீதியில் தீவிரமாகவே காவல் புரிந்திடும் சுந்தரமான். கலவை கந்தன கதம்ப வாழை கமழும் அழகிய செவ்வனமான். கங்கண கனகனவென்று முழங்கும் சதங்கை சுதங்கும் சுதந்திரமான். கலங்காதே கலங்காது கடையை கண்டு மயங்காது, கலங்காது கடையை கண்டு மயங்காது, மனமும் தயங்காது மறைந்து பதுங்காது மதியும் தவறாது எதையும் அறியாது அனுதினமும் தினைக்காவல் உறிந்தார் அமர்ந்த கடைக்கு மடமலை பொழில் விடுதும் எழில்வர் பாடாதமான் கண்டதுண்டோ வள்ளி உன் பார்வையிலே பார்வையிலே
மான்வார
ஒரு மான் வர கண்டதுண்டோ பசும்பொன் நன்மேனி பொன் போட்ட மேனி புவி தன்னில் துலங்கிட அழகு கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ உண்டோ.
மான்வார. மானுக்கு மறுபெயர் பெண்ணு, மங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, கங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, பூவுக்கு மறுபெயர் பெண்ணு. நான் மானுக்குரிய அடையாளம் அண்ணன் லட்சணம் கேட்டா பெண்ணோட அடையாளம் என்னோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிறேன்ப்பா. அண்ணனை கூப்பிடுவா, என்ன நினைப்பு என்ன உடம்புடிய அண்ணனை கூப்பிடுவா. அண்ணே
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பேசுவது கிளியா இல்லை கலையரசி மொழியா, பாடுவது தமிழா பாரிவள்ளல் தான் தேடி வந்தேன் உனக்காக.
ஏய் சாணியா பூதிக்காளி அண்ணே அண்ணா என்னன்னே தெரியல. நாரதர் வந்தாரு, சத்தியம் பண்ணாரு, சபதம் பண்ணாரு, கலகத்தை உண்டு பண்ணாரு. முருகனுக்கு வள்ளிக்கு திருமணத்தை நடத்தி சத்தியம் சத்தியம் என்று சபதம். யாரு இது? இந்த பொம்பளை பிள்ளை யாரு?
நான் தான் உங்க அண்ணே.
அண்ணனா?
திடீர்னு அண்ணனை கூப்பிட்டுட்டேன். சும்மா கிடக்கு.
ஏதோ ஒரு குறை, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்க கூடாது.
என்னப்பா பிரச்சனை?
யார் இருந்தாலும் மாறி
யாருமா வந்தது? உன்ட்ட யார்?
நம்மகிட்ட பிரச்சனை ஒண்ணு விட இருக்கானா விட மாட்டேன். சரி இருக்கட்டப்பா, முருகனை வணங்கிறோமா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிஜனம் நின்றாகி ஒளி இசைக்க.
மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிஜனம் நின்றாங்கி ஒளி செய்ய கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன், கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவடித்தேன் உன்னை மணப்பதற்கு. பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று நான் உரைத்தாய். மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, என்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. ஏ முருகா, என்ன பண்ற முருகா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வள்ளி வேடுவராக வந்ததும் நானே. உமக்கு வேண்டியதை கேள் தருகிறேன்.
முருக கடவுளே, முருகா, உலக மக்கள், நாட்டு மக்கள் தெய்வான வள்ளி, தெய்வயானை வள்ளி அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன்.
பிறகு
தெய்வயானை வள்ளி என்பதை தவிர்த்து இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வான போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா இரண்டாவதாக நான் இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டா இருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாவே கிடைக்க வேண்டும். முருகா, கிடைக்குமா?
அப்படியாகட்டும். வள்ளி தெய்வானை என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்ற வரத்தை அளிக்கிறேன்.
இந்த பெண்கள்லாம் தாய்மார்கள்லாம் கிட்ட வர வேண்டியதானே. வாங்க, எந்திரிச்சு வாங்கத்தா.
கஷ்டப்படாம கஷ்டப்பட்டதா போல.
உங்களுடைய தலைமையில தான் அந்த முருகனுக்கு வள்ளிக்கு திரு கல்யாணம் நடக்க போகுது. வாங்க பெண்கள்லாம் வாங்க, குலவை போடுங்க, ஓடியாங்க, வாங்கத்தா.
நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டீங்க. வாங்க. இவ்வளவு நேரம் நாடகம் பார்த்ததுல பெரிய விஷயமே கிடையாது. முருகனும் வள்ளியும் மாலை மாத்துறதை பார்த்தாதான் உங்களுக்கும் புண்ணியம் ஊருக்கும் புண்ணியம். குலவை போடுறதா பெண்களா கட்டிப்பாளா?
ஏய், என்ன நடக்குது? பன்னிரு விழிகளிலே
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது மாறாது எப்போதும். முருகா பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து
உன் திருப்பதம் நினைத்து அன்புடன் தினப்பணிந்து சின்னமாய் போற்றும் என்பார் நின் திருவுள்ளம் கனிந்து, சின்னமாய் போற்றும் என்பார் நின் திருவுள்ளம். பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தால் போ. பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
வண்ணமயிலேறும் பதிமேல் அழகாக
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா வள்ளி யானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பல்லிரு விழிகளிலே
அறிவுடன் ஒரு விழியால் பார்த்தாய்.
என்னை நீ
போதும். நாடு சிரிக்க நல்ல மழை பெய்யணும்,
ஒரு ஜலிக்க வேணும் தங்கமே, ஒரு
தங்கமே உணரெல்லாம் வாழ வேண்டும்.
பங்கு பெருக வேண்டும், பால் பணம் உண்டு
கூத்து பெருக வேணும் ஜன தங்கமே, ஒரு வாழ வேணும்.
பகவானே
ஆதார உலகில் நீராம ஜெய மங்களம் சுபமங்களம் இது சகல
ரூபமுடன் நித்திய
இதுவரை இந்த நாடகத்தை கண்டித்த ஊர் பொதுமக்களுக்கும் ஒளிவிலை அமைத்த ஆண்டிசாமி ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கும் பணிபுரியும் நண்பர்களுக்கும் விழாவினை ஏற்பாடு செய்த மலம்பட்டி கிராமத்தார்கள், விழா குழுக்கள், டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம், அடுத்து மகளிர் மன்றத்தினருக்கும் நன்றியை தெரிந்து கொண்டு நாடக அமைப்பாளர் கருங்குளத்தைச் சேர்ந்த சந்திரிகா என்ற சந்திரன் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.